போமாமா டக்குன்னு போமா, போய் மீனை பிடிப்போம்.
போமா.
பாக்கி பாரு. இன்னைக்கு வந்து நம்ம வலை கட்டி தாங்க மீன் பிடிக்க போகிறோம். யாருங்க இது வந்து மூணு கண்ணு வலைங்க. மூணு கண்ணு வலை கூட வந்து ஒரு பொடி வலை கொண்டாந்துருக்கோம். இந்த ரெண்டு வலையும் நாங்கள் வந்து வாய்க்கால மடையில், அதாச்சும் இந்த தண்ணி வருது பாருங்க, இந்த தண்ணி வர்ற முகப்புல போய் கட்டினோம்னா மீன் வந்து மாட்டும். பெரிய மீன் அதுக்குள்ள வந்து பதுங்கி கிடக்குங்க. விரா மீன், உளுவா, குறவா, சிலேப்பி எல்லாம் உள்ளரிக்கி கிடக்கும். நம்ம அது வெளியில் அந்த தண்ணி வர்ற இடத்துல கரெக்டாக இதை கட்டி கல் எடுத்து வச்சிட்டோம்னா பெரிய மீன் விரா மீன் மாட்டும். அதே மாட்டம் உளுவா, குறவா, சிலேப்பி எல்லா மீன் மாட்டும். நாங்கள் இன்றைக்கி தான் மடை திறந்து போகுது. நாங்கள் இதில் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன நினப்புல வந்தோம்னா, தண்ணி மடையில் போகாமல் இருந்துச்சு. அதில் வந்து மீன் ஒரு இடத்துல மூலையில் பதுங்கி கிடந்துச்சு. இப்போதைக்கு தண்ணி போகுது. வலையை போட்டால் இழுத்துட்டு போகும். முடிஞ்ச அளவுக்கு வலையை கட்டி மீன் பிடிக்க ட்ரை பண்ணி பார்ப்போம். மாட்டும் நம்புகிறோம். கொண்டு போய் இப்போ நாங்கள் நடந்து வரும்போது இங்கே நண்டு ஒன்று வந்துச்சுங்க. அந்த நண்டு வந்து இந்த பொந்துக்குள்ளே போயிடுச்சு. கையை விட்டு பிடிக்க பார்ப்போம், பிடிக்க முடியுமான்னு தெரியலை. ஏன்டா பொந்து பெருசா போதடா. பாம்பு தான் கிடக்குங்க. பாம்பு இதுக்குள்ளே தான் போணுச்சா அந்த பாம்பு?
எதில் வந்துச்சு.
இது வேண்டாம், ஏற்கனவே தான் கடிச்சு பிடிச்சி இதுவும் கடிச்சு பிடிச்சி தான் போச்சு. வந்தாச்சுங்க. இந்த மடையில தான் மீன் கிடக்குது. மாப்பிள்ளை எது தண்ணி மீன் அது? ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ இருக்குங்க. இந்தாரு
ரெண்டு ரெண்டு
ரெண்டா எங்கடா? இந்த மடையில தாங்க கிடக்குது மீன், விரா மீன். அது வந்து வெளியில வரும். இந்த பாருங்க, பொடி மீனுமே நிறைய திரியுது. இந்த பொடி மீனுக்கு பொடி வலை, விரா மீனுக்கு கரெக்டாக இந்த தண்ணி வர்ற இடத்துல போட்டோம்னா விரா மீன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குங்க. போடுவோம் வலையை கட்டுவோமா?
எங்கள் ஊரில் குட்டியும் குட்டியாக இருக்கும்.
நம்ம வலையை போடுறதுக்கு முன்னாடி நம்ம மாப்பிள்ளை தூண்டில நாலு மீன் பிடிச்சிக்கிறாராம். இப்போ பாருங்க, அவர் போட்டோன்னு டக்கு டக்குன்னு அவருக்கு தூண்டில கடிக்க போகுது. மீனை பிடிக்க போறாரு. பிடிக்குதாடா? ஃபர்ஸ்ட் மீன் பிடிப்பியா?
அவன் ஃபஸ்ட் மீன் தான் கொடுத்து
பிடிச்சிட்டியா ஃபர்ஸ்ட் மீன்? ஏ இரா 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 மா எங்கடா மாட்டலடா, விட்டுருச்சுடா விட்டுருச்சுடா.
மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு.
போடுறா அப்படியே, நான் கடிக்கிட்டேன்டா. போடுறா, கலக்கிட்டான்டா மாப்பிள்ளை. யாருங்க மாப்பிள்ளை பிடிச்சிட்டாரு மீன். யாருக்குடா அந்த மீன் சொல்றா?
யாருக்கு
ஆ
மாவு சட்டையை பத்தியா?
குகான கொடுத்துரும்.
போன் எனக்கு கொடுத்துருமா?
எல்லாம் சொல்லக்கூடாதுடா.
பாராப்பா, பாசக்காரன் அண்ணனா. எடு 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 எடு.
ஏ இங்கே இருக்கு.
இழுக்கட்டும் இழுக்கட்டும், நல்லா இழுக்கட்டும் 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 விடு, நல்லா இழுக்கட்டும். மீன் மாட்டிடுச்சுன்னா தப்பிக்காது. இப்போ நாலஞ்சு மீனா நீ தூக்குற சரியா?
மூணு
அவனை சாக்கு மாட்டி கிடக்குது, அதில் கொண்டாந்து இழுக்க போகுது. இங்கடா இழுத்துட்டு வந்துருச்சு, இங்கிட்டு மாட்டிக்கிச்சா?
மாட்டிக்கிச்சு.
உங்களுக்கு தெரியுதா?
இந்த தான் மாட்டிக்கிச்சு.
ஏ ஏறா ஏறா, ரெண்டு மீன்டா. ஏழ்றா ஏழ்றா, ஏ கிடைக்கிட்டாங்க. ஏ இங்கடா கொண்டாடுறா காலுக்கு. ஏங்க டபுள் ஆக்ஷன், ரெண்டு மீன் மாப்பிள்ளை பிடிச்சிட்டாரு. என்ன சொன்னேன் இப்ப மாமா?
ஆ கரெக்டாக தான் சொன்னீங்க.
நான் என்ன சொன்னேன்? மாட்டுன்னு சொன்னேனா? கரெக்டாக சொன்னேனா? இங்க யாருங்க ரெண்டு மீனுங்க. இப்போ வலை கட்டினோம்னா மீன் பயங்கரமாக மாட்டும். சும்மா சாப்பாடு தானே. அப்படியே பைக்கில் போட்டுரு. நான் வலையை கட்டவா தூண்டி போடுறியா?
அதிலே கிட்டுங்க
வலையை கட்டிட்டா பத்தியா? பிராமின் வந்து எந்திரிச்சிட்டு போகுது. ம் இப்போ வலை தூண்டிய இல்லைடா, பிராமின் வந்து மேலே எந்திரிக்குது பாரு.
தூண்டியே
இப்போ மாட்டோம் பிராமின், சூப்பராக பிராமின். இழுக்கட்டும் இழுக்கட்டும் இழுக்கட்டும். மூணு முள்ளுலையும் மூணு மீன் மாட்டட்டும். சரி, பெரிய பெரிய மீனாக எந்திரிக்குது. படிச்சிருச்சா என்ன? பெரிய மீனா சின்ன மீனாடா பர்னிஸு?
சின்ன மீன் தான் கிடைக்கும்.
சின்ன மீன் தான் அடிக்குமா? மாமா இதில் பெரிய மீன்லாம் பிடிச்சிருக்கேன்டா, சரியான பெருசுலாம். இல்லை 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 இல்லை, சூப்பரா Double action.
டபுள் ஆக்ஸ்.
யாருங்க மீன் பிடிக்க வந்துட்டோம். வலை கட்டலாம் பார்த்தோம், தூண்டிலே நிறையா மீன் மாட்டுதுங்க. யாருங்க பாம்பு சட்டை. இந்த பாம்பு செத்து போய் கிடக்கு கிடந்துச்சா இல்லை பாம்பு சட்டையை உரிக்கிறதுக்காண்டி இந்த முள்ளுல சுத்திக்கிட்டு சட்டை உரிச்சிச்சான்னு தெரியல. இந்த பாம்பு சட்டை அந்த பாருங்க இருக்கு பாருங்க, சரியான பாம்பு சட்டைங்க. என்ன நல்ல பாம்பா தண்ணி பாம்பான்னு தெரியல. எடா கிடைக்குதாடா உனக்கு?
ஆ
இல்ல என்ன கஸ்பதி பெரிய மீனா மாட்டுமா உனக்கு? சொல்லு கஸ்பதி.
இல்லை இதுக்கட்டா.
ஆ இல்ல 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 இல்ல,
ஆ
என்ன கப்பு?
ஆ
யாரு கொஞ்ச நேரத்துல மீன் நிறைய அள்ளி போட்டாங்க. பரமேசு பைய நிறைய மீன் பிடிச்சிட்டான்.
ஐயோ
என்னடா
ஏ பரணி இழுக்கு பாரு.
நீ வீடியோ எடு, வீடியோ எடு.
எங்க
பரமேசுக்கும் கப்புக்கு தான் போட்டி.
இல்றா போறா.
கபஸ்பதி போடு கப்பு.
நம்மலாம் ஆல்ரெடி மீன் பிடிச்சாச்சு.
போறா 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 போறா.
இந்தா இழுத்துட்டு என்ன?
ஐயோ ஐயோ என்ன கப்பு? நீ அதுக்கு இன்னொரு மீன் எடுத்துடு,
ஐயோ ஐயோ ஐயோ, நம்மளாம் விடுவோமா?
உளுந்துட போறடா. நல்ல தரமான கருப்பு மண்புழு நெட்டி அங்கே போகுது.
இன்னொரு மீன் ரெண்டு double red double double. ஆ ஒன்று தப்பிச்சிருச்சு.
டபுளா எங்கடா உன் தப்பிச்சிச்சாடா?
மறுபடியும் போடுங்க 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 போடுங்க.
Single fishing.
ஐயோ
தள்ளிப்படா.
கஸ்பதிலாம் சூப்பராக மீன் பிடிக்க தெரியும் கஸ்பதிக்கு.
ஆ சூப்பர்.
இங்கே பார்த்தியா எப்படி அழகாக பிடிக்கிறேன்னு. யாரை பார்த்து மூஞ்சி இழுக்குங்கிறீங்க. ஏங்கப்பு
என்னோட தூண்டி இல்லை, அப்படித்தான் இருக்கும்.
உன்னோட தூண்டியா? இந்த தூண்டியே வேண்டாம்னு சொன்னேன்.
விடு விடுங்க விடுங்க.
விடு.
விட்றா கஸ்பதிக்கு தெரியும், நீ விட்றா நீ.
வாயில வச்சுடுங்க மாமா அவருக்கு. ரொம்ப இது பண்ணாது.
ம் ஏன் கப்பு எவ்வளோ பெரிய ஆளுன்னு தெரியுமா
பெரிய
விடுங்க மாமா.
உனக்கு?
நீங்க
இரு கஸ்பதி, என்ன கஸ்பதி டக்குன்னு என்னையே விடுங்க மாமான்னு சொல்லிட்ட. இரு இழுக்கட்டும் இழுக்கட்டும், மூணு நாலு மீனா தூக்கலாம். இரு கஸ்பதிக்கு நாலு மீன் மாட்டும்டா.
மூணு மூணு முழு தான் மாமா இருக்கு.
இருடா,
மூணு முள்ளு தானே மாமா இருக்கு.
புழு தின்னுட்டு ஓட போகுது. அதுவே
புள்ள தின்ட்டுலாம் ஓடாது. மூணு மீன் மாட்டுனுச்சு. ஐயோ ஐயோ போச்சே.
ஐயோ போச்சே.
ரெண்டு மீன் மாட்டுனுச்சு.
மூணு மீன் வீடியோல
ரெண்டு
ரெண்டு
பாக்குறியா நீ?
ரெண்டு ரெண்டு
மூணு மீன் நீ தான் விட்டுட்டியே.
மூணு மூணு
மூணு மீன் மாட்டுனுச்சு. இரா இரா நல்லா இழுக்க விட்றா. இழுக்க விடு இழுக்க விடு இழுக்க விடு இழுக்க விட்றா இழுக்க.
ஒரு மீன் மாட்டிக்கிச்சு.
அவன் அஞ்சு மீனா பிடிப்பான்டா.
மூணு முள்ளு தான் மாமா இருக்கு.
அஞ்சு மீன் வச்சு பிடிச்சி காட்ட நான் ஐம்பது ரூபா தர மாட்டேன்.
ஐம்பது ரூபா தர மாட்டியா? சரி இல்றா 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 மெது இல்றா மெது இல்றா. மாட்டிச்சா ஓடு.
ஐயோ ஐப்புரட்டு
ஐப்புரட்டா இவ்வளோ நேரம் பிடிச்சதெல்லாம் இழுக்கட்டேன்டா, நல்லா இழுக்கட்டேன்டா. மூணு முள்ளுன்னு மூணு முள்ளு எனக்கு அடிக்கட்டேன்டா. இருடா
ஒன்று தப்பிச்சிருச்சு.
ஒன்று தப்பிக்குமா? சரி இது அது இன்னும் ரெண்டு மாட்டட்டும் விடு. இழு பாப்போம். ஏ ஐயா மூணுடா. டே போடுறா போடுறா கப்பு. ஐயோ
சூப்பர்.
போச்சே கஸ்பதி. சரி எடுத்து போடு எடுத்து போடு. நான் என்ன சொன்னேன் மாட்டேன்னு சொன்னேனா? என்ன உனக்கு என்ன சந்தோஷம் உள்ளது?
உனக்கு
இங்க பாருங்க, கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ மீன் பிடிச்சாச்சு பாருங்க. ஒரு குழம்புக்கு பிடிச்சிட்டோங்க.
ஒரு இருக்காது வள வளப்பு பிடிக்கும்.
வலைய ஆமாம் போ. இல்லைடா ஒரு குழம்புக்கு தான்டா. வாடா வலைய கட்டுவோம்.
ஆமாம், ஃபேமிலி கூட ஆயிடுச்சோ வீட்டில்.
ஆமாம் ஃபேமிலி கூட அரைச்சி இன்னைக்கு.
இன்னைக்கு எங்க அம்மா வந்துரும்.
என்னடா
அப்படியே முட்டை அப்படியே பூணு விட்டுச்சு.
எப்படி முட்டை பிடிச்சா?
சித்தப்பா, வலிக்குது சித்தப்பா.
மடிட்டு மடிட்டு
அவங்களுக்கு எடுக்க தெரியாதா?
எப்படி சாரி, எவ்வளோ பெருசு.
என்ன இப்ப சரியாகுது?
பிராமின் பிராமின் வரும் சித்தப்பா.
அதான் இழுப்ப இழுப்ப இழுப்ப
இதில்
போலது கஷ்டத்துக்கு போய் தெரியாதா?
இழுப்ப. அரே
போதும் போதும், மாமா இறங்க போறாங்க. வேண்டாம்
மாமா இறங்க போறேன்.
ஆ ஓகே, இந்த இடத்துக்கிட்டு இருக்கா
ஆ உள்ள இறங்கி இப்ப வலைய கட்ட போறோங்க.
போறேன் போறேன்.
ஒரு குழம்புக்கு மீன் பிடிச்சாச்சு. ஐயோ மறு குழம்புக்கு விராமீன் பிடிக்க போறோம்.
மாறு குழம்புக்கு பிடிக்க போறீங்க
வறுவலுக்கு விராமீன்.
நீங்க. விராமின ஃப்ரிட்ஜ்
காலில் அடிச்சிட்டு போகுது. என்ன சீ
பார்த்துக்க. அன்னைக்கு கடிச்ச மாதிரிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி வேற சொல்லாதடா. என்ன கடிச்சு
தள்ளு வாங்க.
யார்கிட்ட உனக்கு என்னடா?
உனக்கு என்னடா
அப்படியே எடுத்து கப்புக்கு மேல கப்பு மேல போட்டுருங்க.
யாருக்கும் சட்டை இல்லையா? வேணுமா சட்டை?
வலை கம்பை ஒரு மூலையில குத்தியாச்சுங்க. இப்போ வந்து அந்த மூலையில குத்தி விட்டு வலையை சிக்ஸாக்கா கம்பை வச்சு அடிக்க போறோம்.
அங்கே நடு கம்மாயில ஒரு
இதுல வந்து இதே மாட்டம் மடையில லாஸ்டா இறைச்சி பிடிக்கும் போது ஏதோ ஒரு பூச்சி கடிச்சிருச்சுங்க. அது என்ன பாம்பா இல்லை வேற பூச்சான்னு தெரியல. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் கால் வலிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அதனால இந்த இடத்துல வலை போடும் போது பார்த்து போடணும்.
பாம்பா
அது தெரியலம்மா. குச்சி எடு குத்துறதுக்கு.
இந்த எறும்புக்கு அணைங்க மாமா, அணைங்க மாமா,
பாருங்க அணையுமா? எங்கே அணையும்?
சி அணைங்க.
அணையல.
அண்ணே அங்கிட்டு போயிடுங்க
இந்த மூலையில தான்டா வரணும்.
யானை எப்படி இருக்கீங்க?
ம் யானையா?
யானை எப்படி இருக்கீங்க? ம்.
அம்மா ப்ளீஸ் மாமா, ஒரு மீனாச்சும் மாட்டிருங்க.
இப்போ கல் எடுத்து ஏதாச்சும் கல் என்ன மாட்டிக்கிச்சு?
அம்மா கீழே மாட்டிக்கிச்சு மீன்.
என்னப்பா மாட்டிக்கிச்சு? அடுத்து இன்னொரு கம்பு எடுத்தாங்க, கம்பு எடுத்தாங்க. முடியாங்க முடியாங்க, டக்குன்னு கிராமீனை பிடிச்சிட்டு போவோம் வீட்டு நாடி.
இல்லை சிலேபியே புடிங்க மாமா.
சிலேபி பெரிய சிலேபி மாட்டோம்.
ஐயோ
போட்டோ மாட்டிக்கிச்சுடா.
என்னது என்னது
போய் சொன்னேன்ல. சரி கம்பு எடு, கம்பு எடு, அடுத்த கம்பு.
பபுள்ஸ் விடுது. அம்மா பபுள்ஸ் மாட்டிக்கிச்சு.
பபிள்ஸ் விடுது.
சரி வலை குத்தா கம்பை பார்த்தீங்களா? கேட்டால் இந்த கம்பை உடச்சி தராங்க. கப்பு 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 கட்டியாச்சு. மூணு ஒன்று வலை தான் பிராமின் வலை. சிலேப்பிகளும் மாட்டும். இந்த இடத்துக்கு கீழே தான் மடை தண்ணி வெளில வர அந்த இது இருக்குது, தூம்பு இருக்குது.
அம்மா கிட்ட யாரும்
அதே மாட்டம் இந்த மூலையில் பாருங்கள், அந்த கருவிகளெல்லாம் பாம்பும் கிடக்கும், விராமீனும் பதியும் கிடக்கும். போட்டோம் இப்போ வலையை. அடுத்து வந்து பொடி வலையை போட போகிறோம்.
வருது வருது.
பொடி வலையை போட்டோம்னா கொஞ்சம் மீன் மாட்டும். என்னடா வருது வருது குட்டி மீன் குறவா? ஏ எங்கடா போறா போறா போறா.
கையில
இந்தாருங்க,
புடிக்கலையா மாமா?
பிடிச்சிடவா?
அத
அந்த குட்டி உண்டு வெளில இல்லை, தூண்டிய போடுறா தூண்டிய போடுறா, கடிக்கும்.
உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதா மாமா?
அந்த அதை போடுற போதுடா போயிடுச்சா. ஐயோ போயிடுச்சுடா.
போங்க போங்க.
தண்ணி ஏற்று கா
நான் பிடிக்கிறத பாருங்க.
பாருங்க மூணு வலையை வெட்டி கட்டியாச்சு. இப்போ பொடி வலை, பெரிய மீன் ஒன்று ரெண்டு மாட்டும். பொடி வலையில தான் மீன் நிறையா மாட்டும். அதனால பொடி வலையும் நாங்கள் போடுறோம். போட்டு போட்டு வைப்போம். எக்கு தப்பா மீன் மாட்டுற மீன் மாட்டுப்போம்.
இதுக்குள்ள தூண்டி போட்டா
தூண்டி போட்டால் தூண்டி வலையில மாட்டிக்கிறோம்.
அவன் எப்படி எடுக்கிறது?
நீ என்ன இறங்கி இருக்கணும்? ஏ பாம்பு மாட்டேன்டா அந்த வலைக்கு.
அம்மா அந்த ஓரத்தில் வலை இருக்கா?
இந்த வாரத்தில் எல்லா வாரத்துலையும் வலை இருக்கு.
அந்த ஓரம் அப்போ எங்கே மாமா தூண்டி போடுறது?
நீ தூண்டியே போட வேண்டாம்.
அம்மா அதான் மாமா ஜாலியாக இருக்கும்.
மாட்டிருச்சிங்க. வலை போட்டாலும் இங்கே பாருங்க டக்குன்னு மாட்டிருச்சு. காலைல ஐயோ என்ன மீன் தெரியல, பாம்பா மீன். ஏ ரெண்டு மூணு மீன் மாட்டிருக்க தெரியுது.
எப்படிங்க மாமா?
இதாங்க பொடி வலையில ஃபர்ஸ்ட். ஐயோ ஐயோ ஐயோ
ஆ பிடிங்க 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 பிடிங்க, எப்படியாச்சும் விட்டுறாதீங்க மாமா. சப்போஸ் விட்டுருங்க.
ஆ ஐயோ ஓடிடுச்சிங்க. ராமீன் தப்பிச்சிருச்சு. வர்றானா? வேத்துல வர்றான்.
சரியான சும்மா கண்ணு தான் வண்டி.
சின்ன கண்ணு தான் ஓடிருச்சு. போயிருச்சுடா. நீ வந்துருந்தா பிடிச்சிருக்கலாம். ஆ அது இங்கே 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 யாருங்க டக்கு டக்குனே இன்னொன்று அதுக்கு இன்னொன்று நடக்குது.
அதே கீழே
கடா அது வரிசையா மாட்டுறா. டேய் இந்த வர்றான் பாருங்க, வரிசையா பொடி வலையில மீன் எக்கச்சக்கமா மாட்டுதுங்க.
ஐயோ கச்சக்கம் கச்சக்கம்.
ஏன்டா கையை தட்டுற? எடுத்து வாளிக்குள்ள போட்டுருவோம்.
இந்த வாளிக்கெல்லாம் போனோம்னா கட்டை பையில போடுங்க, நான் எடுத்து போட்டுக்கிறேன்.
கட்ட போய் ஓட்ட.
என்ன நேரத்து நூண்டு விட்டானே. கட்டை பையில போட போகிறோம்.
பாருங்க, மொத்தம் பொடி வலையில பிடிச்சா பொடி மீன் மூணு மீன் மாட்டுனுச்சு. அதில் ரெண்டு தப்பிச்சிருச்சு.
ஆ மாட்டிச்சு மாட்டிச்சு மாட்டிச்சு.
இந்த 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 மாட்டிடுச்சு. குறவாடா குறவாடா குறவாடா.
ஆ வாங்கி போடுங்க போடுங்க போடுங்க. இதான் குறவா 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 குறவா.
பாருங்க குறவாங்க. குறவா யாருக்கு வேணும்? குறவா காதுல பூச்சி ஏறுது.
ஐயோ ஆ விராகன்
யாருக்குண்ணா
ரொம்ப மாமா சீதா போடுறாங்க.
கண்ணு.
நான் சீனா போடுறேண்ணா.
ஆ தப்பித்து விட்டது.
தப்பிக்கவில்லை. இந்த இந்த
ஆ தப்பிக்க போகிறது. ஆ கண்ணு தானே
சரி சரி, அடுத்து அடுத்து எடுப்போம். ரெண்டு வலையும் கட்டியாச்சுங்க. மீன் இப்போ டக் டக்குன்னு மாட்டிக்கிட்டு இருக்கு.
மாட்டிச்சா?
யாருங்க ஓடிடுச்சு.
இல்லை கலக்கிறோங்க.
பொடி வலையிலையும் மாட்டுது. கொஞ்சம் நம்ம பெரிய வலையில மாட்டுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா அது பெரிய மீன் இல்லை, அது உள்ள தூம்புக்கு உள்ளே வந்து கிடக்குது. அதெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இதுலனா டக் டக்குன்னு மாட்டுது. சிலேப்பி இப்போதைக்கு பார்ப்போம் மாட்டுதான்னு.
ஆனா பாத்தியா பார்த்த கேக்கேன்.
கூ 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 அப்பச்ச பாச்சியே. அதான் நம்ம பாடு. அந்த பாட்டு. பொடி வலைக்கு பாம்பு போகுதுங்க.
எட்டு
தள்ளுற தள்ளுற தள்ளுற. ஆ வேற ஏறிச்சு, ஓடிடுச்சு ஓடிடுச்சு போயிருச்சு. அஞ்சு பாரு உள்ள கிடக்குதுடா பாம்பு. யாரு தூண்டில பெரிய சிலேப்பி ஒன்று பிடிச்சிட்டேங்க. அந்த உள்நீச்சல்ல போனுச்சுன்னா பாம்பு மாட்டிக்கிறோம். உள்நீச்சல்ல போனுச்சுன்னா பாம்பு மாட்டிக்கிறோம்.
செல்ல போகக்கூடாது.
அங்கிட்டு ஏறுது அங்கிட்டு ஏறுது. சரி வாங்க நம்ம சிலேபி விடுவோம்.
வாங்க போய் சேர்த்து
சரி சரி, இந்த புழு எடுத்துட்டு.
ஆ இங்கிட்டு போட போகிறோங்க தூண்டி. ஐயோ
அம்மா சொல்லியே
எடுத்துக்கு தான் இருக்கு.
எடுத்துட்டீங்களா? வீடியோ ஆன் பண்ணிட்டீங்களா?
ஆன் பண்ணியாச்சு. இல்லைங்க
பெருசா சின்ன மீன் இல்லையாடா, முட்டை விட்டுட்டு போகுது. மாட்டிச்சா?
ஆ
சும்மா இல்லையா? கருப்பு கரிஞ்சிலேப்பிங்க.
சரி
கிட்ட வேண்டாம் கிட்ட வேண்டாம்.
கருப்பி
கரிப்பியா? கரிஞ்சிலேப்பி. முதல்ல ஒன்று பெருசு பிடிச்சா ஷார்ட்ஸ் வீடியோவில் எடுத்துட்டோம்.
எங்க பையன்?
இது வந்து ஃபுல் வீடியோவில் வரும்.
நானா போ போ
வலையில மீன் அங்கிட்டு மாட்டியிருக்கேன்னு தெரில.
நானா பைய எட்டு வர மாட்டேன் போங்க.
என்னத்தை போங்க, நான் இங்கே போடுறேன். பார்த்துக்க ஓடாம பார்த்து.
போடுற
நீ என்ன சாவம் விடுறியா? பூவை பிடிங்கி தரல. நீ யாருங்க அந்த ரெண்டு பூவை பிடிங்கி கொடுக்கலன்னு சாவம் விடுற எனக்கு.
ம் ம்
சொல்ல மாட்டியா? மீன் மாட்டவே மாட்டாதா எனக்கு? சொல்லு, அப்பதான் பூ பிடிங்கி தருவேன்.
மாட்டாது.
மீன் மாட்டாதா? அப்ப பூ கிடையாது உனக்கு.
அப்படி நல்லா மாட்டோம். அப்பனா தான் மாட்டோம்.
உனக்கு பூ வேணுமா வேண்டாமா?
சரி மாட்டோம்.
மாட்டுமா?
மாமா என்ன மாமா எனக்கு மட்டும் கடிக்கவே மாட்டேங்குது.
கட்டிக்கலாம்.
உனக்கு எப்படி இருக்கணும்?
இல்லைங்க மாமா. என்ன
மாட்டுக்கிட்டு அதையும் பறிச்சுட்டாங்க, ரெண்டத்தையும் பறிச்சுட்டாங்க. படி அதையும் பறிச்சுட்டாங்க, அதையும் பறிச்சுட்டாங்க.
கடிக்குது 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 மாமா. நீங்கள் ஒழுங்கா நீங்கள்
அதை அப்புறம் முடிஞ்சு தரேன்.
அதையும் பறிச்சுதாங்க.
அப்புறம் முடியும் தரேன். எல்லாரும் நீ எனக்கு சாதம் விட்டுருவேன்.
பரவாயில்ல, நான் இப்ப கூட உங்களுக்கு பறிக்காது.
பாதி வீசுங்க மாமா.
சரி பரவாயில்ல, நான் வச்சிருக்கேன்டா. போடா வட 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 வட.
அந்த மடையில கொண்டு போய் போடுவோம் மாமா.
கம்பு பேசாம எடோய். ஏய் ஏறா சுபி, எடு சுபி,
பாருங்க, முரட்டு வடைய விடுவோம்.
எடுப்பா.
எடு சுபி, எடுத்துக்க.
எடுத்துட்டு தாங்க.
ஸ்டோரேஜ் முடிஞ்சுடா. அதே மாட்டேன் முதல்ல நல்லா விருட்டு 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 இழுத்து போணுச்சு.
புரட்டு புரட்டுன்னு எழுதிட்டு போச்சு.
ஆ
உறவாடா, இதுதான்டா முறை விட்டு கிடச்சிருக்கு.
கொண்டாங்க.
யாருக்கு முழுங்கிருச்சு.
புரட்டு புரட்டுன்னு நல்லா புரட்டு புரட்டுன்னு காய்ச்சின்னு வந்துச்சு.
ஆப்பா
நல்லா பரவா
சரி, அதே பிடிங்க. இல்லாட்டி கவனமாக கொண்டு போய் பிடிப்போம். ஆ இது அதை அப்படியே உள்ளே போய்
சிலேபிடா,
எங்கடா கவரு கிறுக்கு?
போட்டுருங்க. கவர் யார் எடுத்துட்டு வந்தா?
கேட்டு வந்தா எல்லாமே போட்டுக்கலாம்ல. உனக்கு ஒன்றும் தெரியாது.
அவனுக்கு ஒன்றும் தெரியாது.
அந்த கவர் எடுத்துட்டு வா போய்டா.
போட்டு வரணும். ஆ அந்த அங்கே இருக்க மீன்லாம் பாம்பு இதில் வந்து தலையை மாட்டிக்கிச்சு.
சுபி ஆன் பண்ண வேண்டாம். ஆச்சு?
இப்போ இதுக்கு ஓடிச்சு.
எதுக்குள்ள ஓடி பொந்துக்குள்ள ஓடிருச்சா?
இந்த வந்து
ஒரு உருட்டை விடுவான்.
சொன்னேன்ல
போச்சா உள்ள போயிருச்சா பாம்பு?
பாம்பு குத்து.
சொன்னேன்ல சொன்னேன்.
இல்லையா? ரெண்டு பாம்பு போகுதுங்க. நம்ம போகிறதுக்கு அது பொந்துக்குள்ள ஓடிடும். பாம்பு சூப்பு, சுவையான பாம்பு சூப்பு.
அது மாமா நல்லா ருசிச்சு ருசிச்சு குடிப்பாங்க.
இந்தாரு இந்தாரு போகுது. அது உள்ளே ஓடிருச்சு, உள்ளே ஓடிருச்சு.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
இன்னும் இன்னொன்னுங்கடா, மஞ்சள் கலர்டா, ஆரஞ்சு கலர்.
ஆரஞ்சு கலர்
இங்கேயா
வெளியிலேருந்து பார்க்க இல்லை அந்த மாதிரி.
இப்போ எங்கே இருக்கு?
இந்தாதான் இருக்கே.
தள்ளிக்க,
இந்தா
இந்தா
நான் பார்க்குறேன்.
இந்த
இந்தா
எங்கடா இருக்கு?
வந்தாங்க சார். இப்ப
அந்த இருக்குது, அந்த இருக்கு.
இந்தா அந்த இடத்துல அந்த இடத்துல
வந்துட்டு போயிடுச்சு, வந்துட்டு போச்சு, போயிடுச்சு.
போய் சொல்கிறீங்களாடா?
நான் பார்த்தேன், நான் கொஞ்சம் லேசாக முக்கத்துட்டு அது ரொம்ப முக்கத்துட்டு வந்துருச்சு.
முக்கா வச்சுக்கிட்டு வந்திருக்கோம். போ போ போ. புறா குட்டி இந்த மேலாப்பில் போகுது. போயிடுச்சு போயிடுச்சானே?
போல.
அங்கே போகுதா? அங்கிட்டு போகுது, மேலாப்பில் தான் போகுது. மேலே வரும். இந்த அந்த ஓரமாக ஒதுங்குது. குத்திடுவா கையால்.
ம் ம்
ஏய் கலக்கிட்டு எங்கன பிடிச்ச?
அப்பா அங்கனிக்கலே போடுப்பா போடுப்பா போடுப்பா. போ குறவா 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 குறவா.
ஏ கஸ்பதி கஸ்பதி போடு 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 போடு. ஐயோ ஐயோ, என்ன கப்பு,
மாமா பொத்துங்க மாமா.
என்ன கப்பு மீனை விட்ட?
போங்க.
என்னது?
மௌன விரதம்.
யாரு மௌன விரதம்?
நான் அந்த பேச மாட்டேன்.
நீங்கள் தான் மௌன விரதமா?
ஒரு சரியான ஆண்டா ஏண்டா
தானா பிடிக்கலாம். நான் சத்தியமா சொல்றேன், தானா பிடிக்கலாம். இங்க இருந்துச்சு. இந்த இங்க வாங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க வாங்க.
என்னடா
அந்த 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 வலை கீழே கிடக்கு. போய் நீங்களா பொத்துங்க, போய் பொத்துங்க.
என்னடா கிடக்குது, என்னடா கிடக்குது?
இந்த விரா மீன் அந்த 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 ஓரத்தில் கிடக்கு மாமா. போய் பொத்துங்க மாமா மாமா மாமா
சரி இருடா, போறேன்டா, இருடா.
மா
ம்
நான்
கிடக்குமா விராமீன் உள்ள?
இந்த ஓரத்துல கிடக்குது.
மாப்பிள்ளை உள்ள விராமீன் கிடக்குதுங்கிறாங்க.
சத்தியமா நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
நீ தான் சொல்ற, உன்னை தவிர யாரும் சொல்லலையே.
கிடக்காதுன்னு நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
இப்ப கிடந்துச்சுன்னா கருவு செத்த
ஐயோ
கிடக்குதா இல்லையா?
இல்லையே,
ஐயோ,
ஐயோ மாட்டினானே பரணிச்சு இப்போ கப்புக்கிட்ட. ஏண்டா பசுபதி குச்சி புட்டியடா,
இந்த ஓரத்துல நல்லா தடவுங்க மாமா.
தடவுனாலும் அது இருக்காதே மீன்
இது வந்துச்சு.
வந்துச்சு. ஆனா மாட்டலையே, பாம்பு தானடா அதுக்குள்ள போணுச்சு.
கையை விட நல்லா பாருங்க மாமா.
நல்லா தாண்டா பார்த்தேன், காணுமேடா.
இங்க மாமா, இந்த ஓரத்துல நல்லா தடவுங்க.
அங்கே என்னண்டா காணும்?
காலை மிதி நல்லா
நல்லா தடவி பார்த்துட்டேன்டா.
நான் சொல்லிடுவேன், மாமா தான் என்னை விடவே இல்லை.
பெரிய மீன் இது.
நான் அவ்வளோ நேரம் கெஞ்சிக்கிறேனே.
இந்த மாட்டி மாட்டி
மாமா வாங்க மாமா போமா.
போமா.
ம், நான் இவ்வளோ நேரம் கேட்டுக்கிருக்கேன்.
சரி இந்தாருங்க சிலேபி. இந்தாடா கொண்டு போய் போடுறா. இந்தாருங்க ஒரு கெண்டை குஞ்சு. இந்த கெண்டை குஞ்சு முதல்ல இருந்து தான் மாட்டிருச்சு.
அது முதல்ல இருந்து நிற்கிது, சொல்லிக்கிட்டே இருக்கு.
இந்த கெண்டை குஞ்சை பிடிக்கிறதுக்காக பாம்பு வந்து தெரியுது. அதனால நாங்கள் பொடி வலையை இப்போ எடுத்துகிட்டு போக போகிறோம் வீட்டுக்கு. வந்து அப்புறமாட்டி பெரிய வலையில எதுவும் மீன் மாட்டிருக்கான்னு பார்ப்போம். மாட்டியிருந்தா ஓகே, இல்லாட்டி இப்போ பிடிச்ச மீனை கொண்டு போய் சமைக்க போகிறோம். சமைச்சிருமா? ம்.
தப்பிக்க விட்டுறாதீங்க. ஏ தப்பிச்சுன்னா.